ஏழை அந்தண முனிவர், ஏழை அந்தணர் முனிவர், இந்த மூன்று தகுதிகளையும் உடைய ஒரு முனிவர் அவருடைய சபைக்கு வருகிறார். வந்தவரை வரவேற்று அவருக்கு உபசாரங்கள் எல்லாம் செய்து அவருடைய இருக்கையிலே அமரச் செய்கிறார் அரசர். எல்லா உபசாரங்களும் முடிந்த பிறகு, முனிவரே, தாங்கள் வந்ததன் நோக்கம் என்ன என்று அரசர் கேட்கிறார். அரசரே, தங்களுடைய மகள் சத்தியவதியை எனக்கு திருமணம் செய்து தர வேண்டும். சத்தியவதியவா? நாங்கள் சத்திரிய குலம், நீர் அந்தணர் குலம், உங்களுக்கு திருமணம் செய்து வைத்தால் இந்த நாடு ஒப்புக்கொள்ளுமா என்று கேட்கிறார். அதையெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எனக்கு சத்தியவதியை திருமணம் செய்து கொடுங்கள். மன்னர் யோசித்தார், இவருக்கு முடியாது என்று சொன்னால் முனிவர் ஏதாவது சாபம் விட்டு விடுவார். அதனால முடியாதுங்கிறத வேற மாதிரி எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு நிபந்தனை ஒன்றை விதித்தார். என்னுடைய அரண்மனையிலே குதிரை படையில் குதிரைகள் குறைவாக இருக்கின்றன. எனவே என்னுடைய அரசவைக்கு 1000 குதிரைகள் வேண்டும்.